India Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா வினம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்தியா கிளிட்ஸினுடைய இந்த மிகச்சிறந்த நிகழ்ச்சி உங்க எல்லோரையும் வந்து சென்றடையணும். அதுதான் எங்களுடைய ஒரு சீரிய நோக்கமா இருக்கு. அந்த வகையில இந்த குழந்தையின்மை அப்படின்ற இந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து ஃபுட் ஹேபிட்ஸில் சேஞ்சஸ் வேணும். இது வந்து நம்ம அஸ்ட்ராலஜிக்கலாக மட்டும் சொல்ல முடியாது. சொசைட்டியெல்லாம் பார்க்கும்போது இந்த ஃபாஸ்டஸ்ட் மூவிங் வேர்ல்டில் தப்பான ஹேபிட்ஸுக்கு சட்டுன்னு அடிக்ட் ஆகுறது, இயற்கைக்கு புறம்பான விஷயங்களை வீடியோவில் பார்த்து அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இயற்கையான வாழ்க்கைக்கு பசங்க ஒத்து வர்றதில்ல. சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ், பீட்சா, அது இதுன்னு நமக்கு பிடிக்குதோ இல்லையோ நாலு பேர் சாப்பிட்றாங்கங்கிறதுக்காக அதையே சாப்பிட்றது. இந்த உணவு பழக்கங்களை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு செல்ஃப் டிசிப்ளினில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். எது ஒத்து வரலைனாலும் கணவன் மனைவி ஒரு கவுன்சிலிங்காவது போய் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிக்கணும். ஏன்னா மன ரீதியாக ஒன்றா இருந்தால் தான் ஃபிசிக்கலாகவும் அவங்க நல்லா இருக்க முடியும். ஸோ இந்த விஷயங்களை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை பார்க்கும்போது அந்த ஆர்டிஃபிஷியலாக நம்ம குழந்தை பெற்றுக்கிற விஷயம் கண்டிப்பாக குறையும்.
ஸோ அதே மாதிரி சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய தாய்மார்கள், பெற்றோர், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், சிறப்பு குழந்தைகள், ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்? இவங்களுக்கான ஒரு வாழ்வியல் மாற்றத்துக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக இந்த ஆட்டிசம் குழந்தைங்க அப்படிங்கிறது வந்து ஜென்மாந்திர தொடர்பில் வர்றது தான். ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ஓகே.
எப்போவுமே நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களில் மனசாலையும் எண்ணத்தாலையும் உடலாலையும் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், வார்த்தைகள்லையும் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறது அதனால தான். இப்போ அந்த குழந்தைங்க இருக்குதுன்னா அது ஸ்பெஷல் ஏபிள்டு சைல்டு, அதுங்களும் ஒரு வரம் தான், அதை வந்து யாரும் சொல்லவே முடியாது.
ம் ம்
நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பீச் தெரப்பி கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய மாற்றுது.
ஆமாம்.
ஒரே ஒரு விஷயம், கந்த சஷ்டி கவசத்தில் ரர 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 ரிரி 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 ரி பேச்சு வராத குழந்தைங்கள இதை கேட்க வைங்க, அதை சொல்லிடுவாங்க.
ஓகே. ஓ, நடந்தது.
இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம். ஒரு குழந்தை, அதுக்கு ஆட்டிசம் கிடையாது, பட் பேசாது.
ஓகே
எல்லாரும் என்ன சொன்னாலும் அதுக்கு புரியும். நாலு நாலரை வயசாகுது, எல்லாமே புரியும். அவங்க அந்த பையனுடைய ஜாதகத்தில் வந்து அவர் விருச்சிக லக்னம்,
ஓகே.
வெளியில் வந்துடுவாருங்கிறது தெரியுது. இப்போ ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அடடா,
டெய்லி கந்த சஷ்டி கவசம். இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, அந்த பையன் ரொம்ப விரும்பி கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே.
சாப்பாடு கொடுக்கணுன்னாலும் கந்த சஷ்டி கவசம் போட்டால் அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வேர்ட்ஸை பைஹார்ட் பண்ணி பைஹார்ட் பண்ணி அவரை சொல்ல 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 ஸ்பீச் தெரப்பிலையும் அது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இது நிதர்சனமாக நடந்த ஒரு விஷயம். ஆல்ரெடி மருத்துவத்துறையில் வந்து சாதனைங்கிறது இந்த வருஷம் வருங்கிறதுனால நிச்சயமாக ஆட்டிசம் குழந்தைங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெடிசின்ஸுமே நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆமாம், இருக்கும் பட்சத்தில் இன்னொரு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ராகு சனியோட கனெக்ட் லக்னத்திலேயோ ரெண்டாம் இடம்ங்கிற நேத்திரஸ்தானத்துலேயோ இருந்தால் தான் இந்த குழந்தைங்களோட அமைப்பில் வந்து இந்த விஷயங்கள் இருக்கும்.
ம்
அப்போ இது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, ராகுனா டெலிவிஷன், மொபைல் ஃபோன், இன்டர்நெட், இதெல்லாம் வந்து ராகு.
ம்.
சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டேங்குதுன்னு ஃபோனை கொடுத்துட்டு சாப்பாடை ஊட்டினீங்கன்னா அதுக்கு ஆட்டிசம் வருது.
ம்.
அதுவும் ஒரு காரணின்னு டாக்டர் சொல்கிறாங்க.
சொல்றாங்க.
அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவிஷனுக்கு காரணமான கிரகம் எதுவோ, சனியோ ராகுவோ, அதுதான் சுற்றிட்டு இருக்கும். மந்தத்தன்மையை குறிக்கிறது சனி. ஒரு குழந்தை ஆக்டிவாக இல்லாமல் மந்தமாக உட்காந்து டிவியை பார்க்குதுன்னா சனி.
சரி, நிச்சயமா. இப்போ பெண்களே வந்து துறைகளுக்குள்ள வர்றது அப்படின்றது ரொம்ப கடினமான இந்த சூழல்ல நம்ம திருநங்கை தோழிகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகளை குறிக்கக்கூடிய கிரகம் ரெண்டு.
ஆ.
ஒன்று புதன், இன்னொன்று சனி.
ம். சரி.
சனி நல்லா இருக்கிறாரு.
ம்.
நம்ம பொதுவாகவே நிறைய வாழ்வியல் பரிகாரங்களில் புதன் சனி வந்து கொஞ்சம் கெட்டிருந்தா திருநங்கைகளுக்கு மாரல் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
பண்ணுங்கன்னு சொல்லு.
ஏன்னா நீங்கள் பத்து இருபது கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறது வேற, எந்த தப்புமே பண்ணாமல் சொசைட்டியால் புறக்கணிக்கப்படுறாங்க.
ம். ம்.
அதை பண்ணாமல் இப்போ ஒரு பெரிய எல்லா தரப்பு மக்களும் இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் ஃபார்ம் வச்சுருக்கீங்கன்னா அவங்கள உள்ளே சேர்த்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க.
ம்.
அந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம நிறைய சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இப்போ அவங்களுக்குமே லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆக தான் போகுது.
ம்.
பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் நிம்மதியாக இருப்பாங்க.
ம்.
நிம்மதிங்கிறது இருக்குது. இதை மக்களுமே எடுத்துகிட்டு அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறது அவங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் இருக்கக்கூடிய புதன் சனி சம்மந்தப்பட்ட கெட்ட விஷயங்களையும் தவிர்க்கும்.
சிறப்பா சொன்னீங்க. ஸோ எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் தான் காரணம். விதை விதைத்தவன் விதை விதை அறுப்பான். எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறு அறுவடை செய்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்கு நம்ம அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கோயில்கள், பரிகாரங்கள் இதற்கான வேலை என்ன?
கண்டிப்பாக நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய வந்திருக்கோம்.
ம்.
நம்ம கர்மாங்கிறது அதுதான், அதை தான் ஜாதகமும் சொல்லுது.
ம்.
கோவிலுக்கு போகும்போது என்ன ஆகும்?
ம்.
இப்போது ஒன்பது கிரகம் உட்காந்து உங்களுக்கு ஒவ்வொரு வேலையை செய்யுது. அதை நான் உட்காந்து ப்ரெடிக்ட் பண்ணுறேன்.
ம்.
நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா what is your purpose?
ம்.
உங்களோட வேலை வந்து என்ன?
ம்.
உங்களால் சில விஷயங்களை மாற்ற முடியும்.
ம்.
அதுக்கு தான் உங்களுடைய ஆறாம் அறிவு அப்படிங்கிறது படைக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை வந்து பகுத்தறிவுங்கிற கான்செப்டில் கொண்டு போயிட்டு கடவுள் மறுப்பு கொள்கைன்னு எதுக்கோ முழங்கைக்கு முட்டுக்கும் முடிச்சு போட்டுட்ருப்போம். நோ, இந்த ஒன்பது கிரகங்களும் நமக்கு ஒரு கேம் ப்ளே பண்ணுதுன்னா அதுக்கு எதிர்த்து ஆட உங்களால் முடியும்.
ம். ம்.
அதுதான் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு.
ஓகே.
அதை மெடிடேஷன்னு சொல்லுவோம், மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவோம். அதை நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, சுதாரிப்பு, கடவுள் பக்தி, நம்பிக்கை.
ம்.
கடவுள் பக்தியே இல்லைனாலும் நம்மளை மிஞ்சின ஒரு சக்தி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது தான் தன்னம்பிக்கைங்கிறது பிறக்கும். ஸோ அதனால தான் இந்த கோவில் வழிபாடு, பரிகாரங்கள் எல்லாமே.
ஓகே.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
அந்த இப்போது சப்போஸ் நம்ம படுக்காமல் கொள்ளாத போகணும்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. படுக்காத நல்லபடியாக போகணும், படுத்துட்டு எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுல்ல, அதுக்கு ஏதாவது கோயிலுக்கு போகலாமா எப்படி?
சிவநாமத்தை எப்பவுமே சொல்லணுமா. எந்த வயசுல இருந்தாலும் சிவநாமம் உச்சரிக்க உச்சரிக்க முக்தி.
சிவநாமத்தை நீங்கள் ஆ சரி, ஓகே. இப்போது த கோவிலில் திருவண்ணாமலை இருந்த கோயிலில் திருடு போன நகை செயினை ப செயினை எடுத்துட்டாங்க.
ஓ,
அது ஆமாம், என்னோட திருவண்ணாமலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐப்பசி பௌர்ணமியில்.
உங்களோட செயினா? திருவண்ணாமலையில். எப்போ? அஷ்டம சனி. ஓ, நீங்கள் கடகராசி இல்லையா?
ஆமாம்.
அஷ்டம சனியில் பண்ணிட்டாங்க.
ஆ ஆமாம்.
திருப்பி கிடைக்குமான்னு கேட்குறாங்க அவங்க.
அந்த செயின் செயின் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்குறீங்களா?
இல்லை நல்லது.
என்ன காரணம்னு கேட்குறீங்களா?
ஆ
குறிப்பிட்டு வந்து அஷ்டம சனி காரணம். இப்போ வந்து நீங்கள் மேபி நினைக்கலாம், நம்ம திருவண்ணாமலை ஒரு கோயிலுக்கு போன இடத்துல இப்படி ஆயிடுச்சேன்னு.
ஆ ஆமாம், கூட்டத்தில். ஆ
சிவபெருமானுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அங்கே வேலையை பார்த்து விட்டது சனி.
ஆமாம். ஆ
அதனால் நல்ல வேளை உங்களுக்கு வந்து உடம்புக்கு, ஆரோக்கியத்துக்கு, ஆயுளுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றினது சிவபெருமான்.
ஆ ஆ
நம்பிக்கையோடங்க இருங்க. உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கு ஏதாவது கேசஸ் ஏதாவது கொடுத்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆ இல்லை, கேஸ் எதுவும் கொடுக்கல நான்.
வேண்டான்னு விட்டிங்களா?
செல்வன்ட்ட எனக்கு வந்து எனக்கு என்ன அந்த ஒரு குறிக்கோள் போனதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை.
நல்ல விஷயம்.
நான் படுக்கா ப படுக்காத நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இருந்த ஒரு தம்பியை கூட நான் என்னோட சின்னவன் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஆறுது, எனக்கு அப்புறம் பிறந்துட்டு இந்த விஷயத்தில் உண்டி அவன் எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டான். அதுதான் அந்த ஃபீலிங் தான். என் தம்பியை விட்டு இருக்க உணர்ச்சி என்னால் தாங்க முடியல, அவ்வளோ.
புரியுது. புரியுது, புரியுதுமா, புரியுது.
அதுதான்.
வருத்தப்படாதீங்க. நீங்கள் திரு திருவண்ணாமலையெல்லாம் இந்த வயசுலேயும் போகிறீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
நான் மா மந்த்து மாதம் மாதம் போயிடுவேன்.
ஸோ அவர் இருக்கார், சிவபெருமான் இருக்கார் உங்கள் கூட.
சரி.
தம்பிக்கு தம்பியா, அண்ணனுக்கு அண்ணனா கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருப்பார்.
ம்.
நல்லா இருப்பீங்க.
ஸோ.